பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்று எங்களது முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமாக, அதாவது மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் பல வகைகள் காணப்படுகின்றன. அதிலே விசேடமாக சில நோய்கள் மக்களால் அது தீர்க்கப்படலாமா என்ற ஒரு சந்தேக கேள்வியோடு இருக்கின்றார்கள். அதற்கான ஒரு விடை கொடுக்குமாறு, அதுக்காக ஒரு அதாவது தீர்வுகள் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். இன்னென்ன நோய்க்கு தீர்வுகள் இல்லை என்று. ஆனால் உண்மையாக வெறி இலகுவான முறையில் சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவத்திலே இலகுவான முறையில் அதை அடையக்கூடிய பாக்கியம் இருக்கின்றது. ஆனால் மக்கள் அதனை தேடுவதில்லை. அதாவது அவர்கள் ஒரு மருத்துவத்தை நாடினால் அடுத்த மருத்துவம் வேற ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் ஏதாவது இருக்கிறா என்பதை தேடுவதில் அவர்கள் அசர்த்தையாக இருக்கின்றார்கள். போதிய அளவு முயற்சி போதாது. ஆகவே உதாரணமாக மனநோய் என்று சொல்லக்கூடிய மனநோய் காணப்படுகின்றது. அது ப நாற்பது பிரிவுகளாக காணப்படுகின்றது மனநோய். அப்ப மனநோய் எங்கும் போது அது எவ்வாறு இனம் காணப்படுகிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். மனநோய் என்றால் உண்மையாக அதை உடனடியாக அந்த நிலையை அறிவதற்கு காணக்கூடிய ஒரு அறிகுறிதான் நோயினுடைய அறிகுறி தூக்கமின்மை. நிறைய பேருக்கு இப்ப தற்போது தூக்கம் இல்லாத ஒரு நிலை வரும். மற்றது உடல் சோர்வு ஏற்படும். அது மட்டுமல்ல, பசி பசி அதிகமாக இருக்கும் அல்லது பசி இல்லாமல் இருக்கும். அதாவது ஒரு நடுநிலையான உடல்நிலை இருக்காது. ஆகவே மனநோய் என்பது அடையாளம் காணக்கூடியது அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர் சிந்தனைகளை கொண்டவர்களா இருப்பாங்க. நல்லவற்றை யோசிக்கிறது குறைவாக இருக்கும். இவ்வாறு எண்ணங்கள், மறை எண்ணங்களை கொண்டவர்களாக, ஒரு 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 வாழ்க்கையில் நம்பிக்கை குறைந்தவர்களாக, பிடிப்பில்லாதவர்களாக, உடல் ரீதியாக உடலில் அவர்களுக்கு சோர்வு, அடுத்தது உடலினுடைய சூடு கூடிக்கொண்டு போகும், உடலினுடைய பித்த சூடு கூடிக்கொண்டு போகும். இவ்வாறு கூடிக்கொண்டு போகும் போது அவர்களுடைய உடல் ரீதியான பாதிப்போடு மன ரீதியான பாதிப்பும் ஏற்படுகிறது. இதனை அவர்கள் அறிவதில்லை. காலப்போக்கில் இதற்கு தூக்க மாத்திரைகளையோ அல்லது வேற வேற மாத்திரைகளையோ போட்டுக்கொண்டு தூங்குவதாக நிறைய பேரிடமிருந்து நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இவைக்கு சித்த மருத்துவம் கூறுகின்ற பதில் என்ன? இதற்கான தீர்வு இருக்கின்றது. அது எப்படிப்பட்ட, நான் சொன்ன மனநோய் என்பது நாற்பது பிரிவுகளை கொண்டது.
அந்த நாற்பது பிரிவுகளிலும் ஒவ்வொரு வகையில் இருப்பார்கள். ஒவ்வொரு நோயாளியும் ஒவ்வொரு வகையில் இருப்பாங்க. சில பேர் அதிகமாக பேச மாட்டார்கள், சில பேர் ஆக்ரோஷமாக பேசுவார்கள், சில பேர் ஆஹ் தூக்கம் இல்லாம அலைந்து திரிவார்கள். இவ்வாறு அவர்கள் ஒவ்வொரு விதத்தில் நாற்பது பிரிவுகளாக காணப்படும். இவைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சித்த மருத்துவம் தெளிவாக மருத்துவம், அதாவது அவர்களை சாதாரண நிலைக்கு கொண்டு வந்து அவர்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எங்களிடம் நிறைய அதற்குரிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் காணப்படுகின்றது. இதனை பாரம்பரிய முறையில் இந்த சிகிச்சையை பெற்றுக்கொண்டு வருவார்களானால் நிச்சயமாக அவர்களுக்கான உடல் நிலை, மனநிலை ச சமநிலையில் காணப்படுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. ஆகவே இதனை பெறுவதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அதாவது கைவிடக்கூடாது. அதாவது மனம் பாதிக்கப்பட்டுட்டு சில இளம் சந்ததியினர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. தூக்கம் குறைவு, அவர்கள் இரவையில் தூக்கம் இல்லாமல் அலைந்து திரிகின்றார்கள், பகல் நேரங்களில் அதிகமாக தூங்குகிறார்கள். அதுவும் அதனுடைய விளைவாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்ப தற்போது உள்ள தொழில்நுட்பங்களின் ஊடாக அவர்கள் தன்னுடைய தூக்கத்தை இல்லாமல் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களுடைய மனநிலையை மாற்றுவதற்கான ஒரு காரணமாக வந்து அமைகின்றது. ஆகவே இதற்கான தீர்வுகளை சித்த மருத்துவர்களை அணுகி சித்த மருத்துவத்தின் ஊடாக நாங்கள் கைகண்ட மருந்துகள் காணப்படுகின்றது. அதன் ஊடாக வாழ்க்கையை நாங்கள் எங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கொண்டு உணவே மருந்தென்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக தீர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய நோய்கள் பல வகைகள் காணப்படுகிறது. அதில் டயபெட்டிஸ் காணப்படுகின்றது. டயபெட்டிக்ஸ் அதாவது நீரிழிவு நோய் என்று சொல்ற மதுமேக நோய், சித்த மருத்துவத்தில் மதுமேக நோய் என்று சொல்லுவாங்க. ஆனா இவையெல்லாம் தீர்க்கப்படக்கூடியது. இது ஆரம்பத்தில நாங்கள் இது வருவதற்கான காரணம் என்ன என்கிறதை நாங்கள் யோசிப்பதில்லை. இப்ப மனநிலை போன்ற எவ்வாறு காரணங்கள் காணப்படுகின்றதோ அதுபோல ஆஹ் நீரிழிவுக்கு, மதுமேக நோய்க்கு ஆஹ் மலச்சிக்கல், ஒருவனுடைய மலச்சிக்கல் ஆரம்பமாக ஒரு மலச்சிக்கல் காணப்படுமாக இருந்தால் அது தன்னுடைய வாழ்க்கையில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மதுமேகத்தை மட்டுமல்ல, நீரிழிவை மட்டுமல்ல, பல நோய்கள், மன நோய்க்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். மற்றது அவனுடைய உடம்பில் தெளிவாக தன்னுடைய ஆஹ் பயணத்தை எடுத்து அதனுடைய பயணத்தில் தன்னுடைய தெளிவான விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது இன்று நேற்று வந்த சித்த மருத்துவம் என்ற அனுபவப்பட்ட மருத்துவம் காணப்படுகிறது. இதில் ஆஹ் பக்க விளைவுகள் காணப்படுகிறது என்று என்று கூறுகிறார்கள். அது அனுபவம் இல்லாத வைத்தியர்களோ அல்லது அதனை ஒரு மருந்தை சுத்தி செய்கி செய்யாமல் அதனை பாவிக்கின்ற போது அது ஆஹ் பக்க விளைவாக காணப்படும். ஆனால் ஒரு அனுபவம் உள்ள ஒரு உண்மையாக படித்து தேறிய ஒரு வைத்தியரிடம் வைத்தியம் செய்யும் போது அவனுக்கு பூரணமான சுகம் கிடைக்கும். அதாவது எந்த பக்க விளைவும் இல்லாமல் மூலிகை மருத்துவத்தின் மூலமாக அவனுக்கு மன ரீதியான அமைதியும் உடல் ரீதியான அமைதியும் பெறக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கின்றது. ஆகவே நாங்கள் இதனை விளங்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அந்த வைத்தியர் யார் என்பதை தேடி நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆகவே நாங்கள் எல்லோரும் எல்லா அந்த துறையில் ஒரு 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 ஆதரவோடு ஒரு ஆசையோடு அந்த தொழிலை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. ஆகவே அவர்கள் அந்த பரம்பரையில் அவர்கள் திளைத்து அவர்கள் அதில் அனுபவப்பட்டு அதனை கற்க வேண்டிய முறையில், அதாவது சுத்தி செய்கின்ற முறையில் கற்றுக்கொண்டவர்கள் தான் அதில் தேர்ச்சி பெற்றவர்களாக காணப்படுவார்கள். இல்லையே நோயாளிக்கு உபத்திரவம் செய்தவர்களாக மாறுவார்கள். இதற்குத்தான் சொல்லுவார்கள், ஆஹ் மருந்து சுத்தி குணம் நிகழ்ந்து கண்கள், அவருக்கு மூன்று கண்கள் காணப்படுகின்றது என்று ஒரு மேலதிகமான அவருடைய உளக்கண், அவருடைய தேர்ட் ஐ என்று சொல்வார்கள், அவருக்கு அந்த ஞானம் கிடைக்கின்றது. அது அந்த மருத்துவத்தில் ஈடுபட்டு அதனுடைய முறையை குருவிடம் இருந்து கற்றுக்கொள்கின்ற நேரம் அவருக்கு அது கிடைக்கின்றது. ஆகவே நான் மேற்கூறிய மனநோய் என்பதுக்கு தீர்வோ நூற்றுக்கு நூறு தீர்வு காணப்படுகின்றது. அதை ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் சரிதான், அக்ரெசிவ் மூடில் இருக்கக்கூடிய அதாவது தீவிரமான நோயாக இருந்தாலும் சரிதான், அல்லது அமைதியாக தூக்கம் இல்லாமல் இருக்கின்ற வகையில் உட்பட்டதென்றாலும் அதற்கான தீர்வுகளை நாங்கள் கண்டுகொள்ளலாம். சித்த மருத்துவத்தை அணுகும் போது அவர்கள் எந்த பக்க விளைவும் இல்லாமல் அதற்கான தீர்வை கண்டுகொள்வார்கள். மருந்து என்பது என்னென்று சொன்னால், உண்மையாக மருந்து நாங்கள் நினைப்பது எங்களுக்கு நோய் இருக்குது, மருந்தை தாங்க சுகமாக்குங்க. ஆனா அது அந்த தத்துவம் பிள்ளை. மருந்தால நாங்க நோயை சுகமாக்கலாம் என்கிறது அது பிழையான ஒரு தத்துவம். ஆகவே எங்களுடைய வாழ்க்கை முறையை, எங்களுடைய சாப்பாட்டு முறைகளை மாற்றி அமைப்பதன் ஊடாகத்தான் அது மருந்தாக மாறணுமே தவிர, மற்றபடிக்கு மருந்தை மட்டும் நாங்கள் உணவாக உட்கொண்டு அதன் மூலமாக மருந்தென்பது மறுப்பது உடல் நோய் மருந்தெனலாம், மறுப்பது உளநோய் மருந்தெனச் சாலும், மறுப்பது பிணி வராதிருக்க மறுப்பது சாவையும் மருந்தெனலாமே. அப்ப இதனுடைய கருத்து என்ன என்றால், மறுப்பது உடல் நோய் மருந்தெனலாம் என்றால் உடல் நோய் வராமல் மருந்தென்று சொல்லலாம். ஆகவே மருந்தென்பது It is not the medicine prepared by the doctor, the food that you are consuming. நீங்க உண்ணக்கூடிய உணவு இருக்குத்தானே, அதுதான் மெடிசினாக மாறும். ஒரு செலக்டடான ஃபுட். ஒருவன் வாதை உள்ளவன் எதை சாப்பிட வேண்டும், பித்தம் உள்ளவன் எதை சாப்பிட வேண்டும், கபம் உள்ளவன் எதை சாப்பிட வேண்டும், சாப்பிடக்கூடாது. மருந்து என்பது மறுப்பது உடல் நோய் மருந்தெனலாம் என்பது நீங்கள் எந்த உணவை எடுப்பதன் மூலமாக உடல் நிலை நிவாரணப்படுமோ அதுதான் மருந்து. மறுப்பது உளநோய் மருந்தென சாலும். அது என்னது உளநோய்? அதாவது மனதுக்கு எதை எதை நாம நீக்க வேண்டும், எதை எதை உள்ளுக்கு எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தத்துவம் இருக்கு. அதுவும் ஒரு மருந்து. உதாரணமாக மனதுக்குள்ள காமம், குரோதம், உலோபம், மோகம், ஆஹ் மதம், மாச்சரியம், இடும்பை, அகங்காரம் இவை போன்ற கழிவுகளை உடலுக்குள் வைத்திருப்பதால் அது நஞ்சாக மாறுகின்றது, அது விஷமாக மாறுகிறது. அதற்கு மருந்து தேவைப்படாது. மருந் மறுப்பது உளநோய் மருந்தெனச்சாலும், அதாவது மருந்தென்பது அவன் நல்ல எண்ணங்களை உள்ளடக்கியவனாக இருப்பது ஒரு அவனுடைய ஆரோக்கியத்துக்கு அடிப்படையாக காணப்படுகிறது. சித்த மருத்துவம் தன்னுடைய பயணத்தில் தெளிவான விளக்கங்களை சொல்லுகின்றது. மருந்தென்றால் என்ன? அப்போ உள்ளத்துக்குள் கசடுகளை, பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு நாங்கள் வேற வேற மருந்துகளை செந்தூரம் பஷ்பம் பாவிச்சு எங்களுக்கு அதை குணப்படுத்த முடியாது. ஆகவே நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல சாப்பாடு, எதை எடுக்கக்கூடாது, எதை சிந்திக்க கூடாது, இவைகளை பற்றி யோசிப்பது. மறுப்பது உடல் நோய் மருந்தெனலாம், மறுப்பது உளநோய் மருந்தெனச்சாலும், மறுப்பது இனி பிணி வராதிருக்க, நோய் இனி வராதிருக்கிறதுக்கான ஏற்பாடுகள், அதாவது பத்தியங்கள். நான் எப்படி தூங்க வேண்டும், நான் காலையில் எழுந்தவுடன் என்ன செய்யணும், மாலை வரைக்கும் நாங்க என்ன செய்ய வேணும்ங்கிற ஒரு ஒரு நெறிமுறை இருக்கு, வாழ்க்கை நெறிமுறை. அதையெல்லாம் பின்பற்றும் போது எதிர்காலத்தில் நோய் வரக்கூடியதும் தடுக்கப்படும், அதுவும் மருந்து என்றுதான் சொல்லப்படும். அதுபோல மறுப்பது சாவையும் மருந்தெனலாம். அது என்னது? சாவையும் மறுப்பது மருந்து. அதாவது என்னென்றால் இந்த உடல் அழியக்கூடிய நிலையில் இருக்கும். இந்த உடலை அழியாமல் காயகற்பமான மருந்துகள் காணப்படுகிறது. காயகற்பம் என்றால் மறுப்பது சாவையும் மருந்தெனச் சாலும். அதாவது சாவை மறுக்கின்ற, அதாவது ஒத்தி வைக்கின்ற மருத்துவம் காணப்படுகிறது சித்த மருத்துவத்தில். அப்ப திரிபலாண்ட சூரணம் காணப்படுகிறது, அது பாதுகாக்கின்றது. எங்களுடைய சப்த தாதுக்களை இறுக்கமாகவும் முறுக்கேறியதாகவும் சாவு சாவு இல்லாததாகவும் வைத்துக் கொள்ளுகிறது. எஜைல் அண்ட் ஹார்ட்டி என்று சொல்வார்கள். மிகவும் ஆஹ் ஆரோக்கியமான முறையில் அது காணப்படுகின்றது. ஆகவே மருந்தென்பதற்கான வரைவிலக்கணம் இதுதான். நாம நினைப்பது போன்று டெய்லி நாங்கள் மருந்து குடிப்பதுதான் மருந்து. இவைகள் மூலமாக எங்களுடைய எதிர்ப்பு சக்தி கூட கூட்டி நோய்கள் எங்கள் மீது தாக்கம் புரியாமல் எங்களுடைய வாழ்வை நிதானமாக கொண்டு போகலாம். மருந்து அது மட்டுமல்ல, எங்களுக்கு பல நோய்களை பற்றி கதைப்படுகின்றது. இப்ப உதாரணமாக அதிமேத்தஸ் என்று சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரோல், இந்த கொலஸ்ட்ரோல் தீர்க்க முடியாத நோயாக காணப்படுகிறதாம். அதுக்கு தொடர்ச்சியாக மருந்து பாவிக்க வேண்டுமா? அப்படி அல்ல. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையை ஒரு சரியான அனுபவம் உள்ள சித்த மருத்துவத்தின் ஊடாக நெருங்கும் நேரம் நிச்சயமாக உங்களுக்கான அது பதில் கிடைக்கும். அந்த அந்த நோயிலிருந்து விடுபடலாம். நிச்சயமாக அது ஒரு தவறாக நடக்கின்ற ஒரு செயற்பாடு. எங்களுடைய அறியாமையின் ஊடாக அந்த அதிமேத்தஸ் என்று சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் எங்களை பீடித்துக் கொண்டிருக்கின்றது. மாரடைப்பு ஏற்படுகின்றது. இதையெல்லாம் ஒரு சின்ன விடயமாக எடுத்து எடுத்துக்கொள்ளவில்லை. இதற்கு பல கோடி பல லட்சக்கணக்கான காசுகளை செலவழிக்கின்றார்கள். இது எதனுடன் சம்பந்தப்பட்டது? சித்த மருத்துவத்தில் இது கபத்தோடு சம்பந்தப்பட்டது. கபம் என்பது இந்த சளியினுடைய தொடர்ச்சி தான் புற்றுநோயையும் உருவாக்குன்றது. ஏன் நாங்கள் அதில் மேலதிகமான சளி, உடம்புக்கு சளி தேவை, பிசிறடிப்பு இருக்க வேண்டும். பிசிறடிப்பு அகத்துறிஞ்சப்பட்டு கடத்தப்படுகின்றது, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் too much of anything is good for nothing என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. உடலினுடைய கபவாத பித்தம் அதிகமாகும் போது நிச்சயமாக இந்த நோய். அடுத்து இந்த கபம் என்று சொல்லக்கூடியவை என்னென்ன நோய்களின் விபரீதமாக முடிகின்றது என்றால் புற்றுநோய், பீனிசம், மூச்சு கஷ்டம், தொய்வு நோய், கச நோய், கரப்பான், அலர்ஜிக் என்று சொல்றோமே, கரப்பான் பல வகைகள் காணப்பட தோல் நோய்கள்ல. இவைகளெல்லாம் கபத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள் உடம்பில். இவைகளை சமப்படுத்துகின்ற போது இவைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். மிகியினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று.
அப்ப வாதபித்த கபம் கூடினாலும் குறைந்தாலும் நிச்சயமாக வாதபித்த கபம் ஏற்படும் என்கிறது தெளிவாக இந்த செய்யுளில் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய சாப்பாட்டு முறைகள் எல்லாம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறு அமைக்கப்படுகின்ற போது எங்களுக்கு ஏற்படக்கூடிய, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்ப கோளாறுகள், கர்ப்பத்தில் ஏற்படக்கூடிய, கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் கூட பல குன்மம் என்று சொல்லுகின்றோம் நாங்கள். இப்ப கேஸ்ட்ரிக் என்று சொல்வார்கள், சித்த மருத்துவத்துல குன்மம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த குன்மம் தீர்ப்ப தீர்க்கப்படக்கூடியது. இதற்கான வாழ்க்கை முறையை நாங்கள் பேண வேண்டும், இதற்கான மருத்துவத்தை நாங்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் தீர்க்கப்படக்கூடியது. இது தீர்க்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக அது வேறொரு விளைவை கொண்டு வரும். ஆகவே மூல வியாதியாக அல்லது குன்மம் வந்து நெஞ்சு எரிப்பு, வவுரூதல் போன்ற நோய்களை உருவாக்கி, அது மட்டுமல்ல அது அல்சராக புண்ணாக மாறி அது விபரீதமான ஒரு புண்ணாக மாறும். அதை சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில் கோலோன் கேன்சர் என்று. Colon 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 cancer, கொலோன்ங்கிறது குடலுக்கு, அந்த குடலில் ஏற்படக்கூடிய ஒரு புண் விபரீதமான ஒரு கேன்சரா, ஒரு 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 புற்றுநோயாக மாறுகிறது. இவையெல்லாம் கவனிக்கப்படாமல் நாங்கள் மருந்திருக்கின்றது என்று எண்ணி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தொலைத்து விட்டு நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே தயவு செய்து மக்கள் உணர வேண்டிய ஒரு காலகட்டம். இக்கட் இப்படியான நேரத்தில் மக்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்க முடியும் என்பதை அறுதியாக இறுதியாக நான் சொல்லுகின்றேன். சித்த மருத்துவம் அதற்கான தயார் நிலையில் இருக்கின்றது. ஆகவே மக்கள் அதன் அதனை யார் யார் இது இது இது.